ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எப்படி எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சரி வாங்க. அதாவது குவைத்தில் இந்த பர்ருக்கு போவாங்கன்னு சொல்லிட்டு அங்கே ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த பர்ரில் பார்த்தீங்கன்னா நாம் எல்லாம் முடிச்சுட்டு கிளம்பி வரும்போது இந்த மணலில் வந்து சில வண்டிங்கள்லாம் மாட்டிக்கும். அதாவது மேலே ஒரு சில இடம் கொஞ்சம் நல்லாயிருக்கும், கீழே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிறையா மணலாக இருக்கும். வண்டிங்க அதிகம் போய் போய் அப்படியே மணல் இதாக இருக்கும். அந்த மணலில் நம்ம வண்டி போகுமா, மாட்டாமல் போயிட்டு வர முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குவைத்திக்கிட்ட அந்த அங்கே உள்ள குவைத்தி பையன் ஒருத்தன் பெட்டு கட்டின மாதிரி சும்மா கேட்டான். ஒன்றும் பிரச்சனை இல்லை, போக மாட்டோம், போயிட்டு வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி எடுத்துகிட்டு அப்போ நாங்கள் போனோம். அந்த வகையில் போயிட்டு திரும்பி ரிட்டர்ன் வரும்போது அப்படியே உள்ள சீன் தான் இது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எத்தனை வண்டிகள் மாட்டி கிடக்குது, எல்லாம் எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. இது ஒரு சைடு மட்டும் எடுத்தோம். அதே மாதிரி நாங்கள் வண்டிக்கு இந்த சைடு ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா இங்கிட்ட நிறையா வண்டிங்க மாட்டி இருக்குது. அதை உங்களுக்கு சரியாக காமிக்க முடியாமல் போச்சு. இதெல்லாம் மேலே நிற்கிதுங்க வண்டிங்க. இந்த மாதிரி சரு சருன்னு போவாங்க, வருவாங்க, நிற்பாங்க, அடிக்கடி மாட்டிக்கும். இது வந்து சாதாரண வண்டி, சின்ன வண்டிங்கெலாம் போனால் போக முடியாது. கொஞ்சம் பெரிய 8 இன்ச்சு 8 சிலிண்டர் வண்டி தான் போக முடியும். 8 வோல்ட்னு சொல்லுவாங்க, 8 இன்ச்சு சிலிண்டர் உள்ளது. அப்போ தான் அந்த வண்டிக்கு போயிட்டு வரத்துக்கு கரெக்டாக இருக்கும், மாட்டாமல். அதுவே சில நேரங்கள்லாம் மாட்டிக்கிட்டு இந்த மாதிரி தடுமாற வேண்டியதையும் இருக்கும். அவ்வளோதாங்க இந்த வீடியோ. ஒரு சின்ன இதுக்காக காமிக்கிறதுக்காக எடுத்திருந்தோம். ஓகே, நாம் அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணுவோம். Thanks for வாட்சிங். பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.
Stop. Stop.